ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஐயோ பாவம் பெண் பிள்ளைகள், வயசு பெண் பிள்ளைகள். ஆமாங்க, இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு எதிரி மனிதர்களாக இருக்கும்போது நம்மளை பெற்று எடுத்தவங்க ஒரு தாய், அவர்கள் தான் சின்ன பொண், வயசு பொண், கன்னி பொண், தாயானவள், பாட்டியானவள், எல்லாமே பூமியானவள். அவளுக்கு விரோதமாய், தன் தாய்க்கு விரோதமாய், இன்றைய வயசு பொண் நாளைக்கு தாய், அடுத்த நாள் பாட்டி, அடுத்தாப்புல பூட்டியாகிறார்கள். இந்த வயசு பிள்ளைங்களுக்கு எத்தனை விதமான ஆபத்துகள் நடக்குது பார்த்தோம்னா, ஒரு கெட்டவனுடைய நாடகம். ஆமாங்க, கெட்டவனுக்கு எப்படியெல்லாம் அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் ஜாதி, மதம், வேதம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கெட்டவன் அவ்வளோதான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறவன் நாலு பேர். ஒருவன் ஒரு பெண்ணை ரொம்ப அழகாக ஏமாற்றிட்டான். எப்படி ஏமாத்துறான் தெரியுங்களா? அவனுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் வேறு இடத்துல இருக்குது. அவன் தொழில் நிமித்தமாக ஒரு இடத்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அங்கே அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டான், உண்மை. அப்படியே பக்திமயமாக காட்டிக்கிட்டான், உண்மை. தன்னுடைய தொழிலில் அப்படியே சின்சியரிட்டாக இருக்கிற மாதிரி காப்பாற்றிக்கிட்டான், உண்மை. பொதுவாகவே இந்த சமுதாயத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு தொழிலுக்கும் இவ்வளோ வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணுங்கிறது ஒரு எழுதப்படாத சட்டமாக இருக்குது. அதில் பெண்களாக பிறந்தவங்க வளர்ந்து வரும்போதே அவங்க அழகாக பிறந்தாலும் ஐஸ்வர்யவானாக பிறந்தாலும் எதிர்கால கல்யாணத்துக்காக ஒரு அமௌண்ட்டை சேர்க்கறது எல்லா பெண்கள்கிட்டையும் இருக்குது. கல்வியை சேர்க்குறாங்களோ இல்லையோ, பகுத்தறிவை சேர்க்குறாங்களோ இல்லையோ, தன்னுடைய எதிர்கால கல்யாணத்துக்காக பணங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதில் கொஞ்சம் அழகான பிள்ளைங்களை வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அறத அழகான நல்ல பையன்களை வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிடுறாங்க. இவங்களை பற்றி பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் அறிவு வளர்ச்சி கம்மியாக இருக்குது என்ன மாதிரி கொஞ்சம் ஏடாகுடமாக பிறந்த பிள்ளைங்களுக்கும் கல்யாண ஆசைகள் வரும்போது அதுக்காக பணங்கள் சேர்க்குறாங்க. இதில் இந்த சினிமாக்களையும் நாடகங்களையும் பார்க்கும்போது ஒரு பொண்ணை தேடி வந்து ஒரு வயசு பையன் நீ தான் என் தேவதன்னு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியும், ஒரு வயசு பையனை தேடி ஒரு வயசு பணக்கார பொண்ணு வந்து நீ தான் என் தேவதன்னு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியும் பார்த்துட்டு நமக்கு இப்படி ஒரு புருஷன் வராதான்னு ஏங்கி இந்த சமுதாயத்தில் சுற்றி கொண்டு இருக்கிற சில பெண்களை அநியாயமாக ஏமாத்துறான். ஒருத்தன் எப்படி ஏமாத்துறான் தெரியுங்களா? எனக்கு ரெண்டு அக்கா தங்கச்சி இருந்து கொஞ்சம் சொத்து இருந்து அதெல்லாம் கல்யாணம் பண்ண ஒரு தங்கச்சி எடுத்துக்கிட்டா, மீதி சம்பாதிச்சு வச்சுருந்தேன். அவள் வீட்டுக்காரனுக்கு பிரேஸ்லைட் வாங்கி கொடுக்கலன்னு என்கிட்ட சண்டை போட்டான். இந்த அக்கா தங்கச்சியே வேண்டான்னு வந்துட்டேன், வயசான அம்மா இருக்கா, இதான ஒரு வயசான உண்மையான அம்மா போட்டோவை காமிச்சிக்கிட்டான்.
இப்போ நான் டிரைவர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த உலகமே இல்லை, வெறுத்து போச்சு, இப்படிலாம் இருக்கிறாங்களேன்னு ஒரு பரிதாப நிலையை சொல்லின போது அவங்ககிட்ட பழகுற பொண்ணுக்கு, ஓ இப்படியும் ஒரு நல்லவன் இருக்கிறானா, அவன் நல்லவன் இல்லைங்க, மகா கெட்டவன். இந்த பொண்ணு இந்த பொண்ணு கொஞ்சம் இறக்கப்பட்டுச்சு. அப்புறம் இந்த பொண்ணுக்கிட்டே ரொம்ப பிரியமாக நடக்கிற மாதிரி ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கிட்டே கொஞ்சம் பணம் கொடுக்க ஆரம்பித்தான். அப்புறம் அவனுக்கு வண்டிக்கு பெரிய செலவு வந்துருச்சுன்னு சொல்லி பொய்யை சொல்லி அந்த பொண்ணு பொம்பளை பிள்ளை சேர்த்து வச்சுருந்த கொஞ்சம் காசையும் அழகாக பேசி பேசி அந்த காசெல்லாம் பிடுங்கிட்டான். அந்த பொண்ணையும் கடத்தி விட்டான், கழட்டியும் விட்டுட்டான். பாருங்க, கற்பையும் சூறாடுறானுங்க, காசையும் சூறாடுறானுங்க. எத்தனை கொடுமையானவர்கள். இதில் அப்பாவி பெண்களை பிள்ளைகளையும் ஏமாறுது, சில இடங்களில் ஆண்களும் ஏமாறுறாங்க. அதை ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன். இந்த உலகம் மோசமானது. நாம தான் கடவுளுக்கு பயந்து இந்த உலகத்தில் நடக்கணும். கோணலும் குறுகலான உலகத்தில் நாம் குற்றமற்றவர்களாய் வாழ்ந்து கொள்வோம். அல்லேலூயா, ஆமேன்.